மத்திய நிறுவன விவகாரங்கள் அமைச்சகத்தின் சட்டப்பூர்வ அமைப்பான ஐசிஎம்ஏஐயின் பிரம்மாண்ட தேசிய மாநாடு கோவையில் தொடக்கம். இந்திய அரசின் பெருநிறுவன விவகாரங்கள் அமைச்சகத்தின் கட்டுப்பாட்டில் நாடாளுமன்ற சட்டத்தின் கீழ் உருவாக்கப்பட்ட சட்டப்பூர்வ அமைப்பான இந்திய அடக்க விலையியல் கணக்காளர்கள் நிறுவனம் தனது அறுபத்தி மூன்றாவது தேசிய அடக்க விலையியல் மற்றும் மேலாண்மை கணக்காளர்கள் மாநாடானது கோவையில் ஜனவரி ஒன்பது, பதினொன்று ஆகிய தேதிகளில் நடைபெறுகிறது. என்சிஎம்ஏசி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரைஸ் இந்தியா, இந்தியாவையும் சிஎம்ஏ உறுப்பினர்களையும் மறுநிலைப்படுத்தல், வளர்ச்சியை தீவிரப்படுத்தல், திறனை வலுப்படுத்தல் மற்றும் திறன்களை மேம்படுத்தல் என்ற உட்கருத்தில் நடைபெறுகிறது. விக்சித் பாரத் இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழு என்ற இந்தியாவின் தொலைநோக்கு பார்வையின் அங்கமான அடக்க விலை போட்டி திறனை வலுப்படுத்துதல், உற்பத்தி திறனை உயர்த்துதல், சுற்றுச்சூழல், சமூக மற்றும் ஆளுமை நிலைத்தன்மை மற்றும் நடைமுறைகளை செயல்படுத்துதல், தொழில் புரட்சி ஃபைவ் பாயிண்ட் ஓ, உலகளாவிய ஆலோசனை சூழல் மற்றும் உருவெடுக்கும் தொழில்நுட்பங்கள், உற்பத்தி மற்றும் சேவை துறைகளில் தரவு சார்ந்த முடிவெடுக்கும் திறன் மேம்பாடு ஆகியவற்றில் சிஎம்ஏ உறுப்பினர்களின் முக்கியத்துவத்தை வெளிப்படுத்தும். என்சிஎம்ஏசி இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு மாநாட்டில் மத்திய, மாநில பொதுத்துறை, தனியார் மற்றும் உயர்கல்வி நிறுவனங்கள், உயரிய தணிக்கை ஆலோசனை நிறுவனங்களைச் சேர்ந்த சாலச்சிறந்த வல்லுநர்கள், பேச்சாளர்கள் பங்கேற்கின்றனர். என்சிஎம்ஏசி இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு மாநாட்டில் தொழில்துறை கூட்டமைப்புகள், அரசு மற்றும் அரசு சாரா ஒழுங்குமுறை அமைப்புகள், நிதி நிறுவனங்கள், பிற தொழில்முறை அமைப்புகளைச் சேர்ந்த ஆயிரம் பிரதிநிதிகள் பங்கேற்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. மாநாட்டின் நிகழ்ச்சிகள் நேரலையாக வழங்கப்படுகிறது. தொழில் முனைவு மனப்பாங்கு, வலுவான தொழில்துறை அடித்தளம், புதுமை சார்ந்த சூழல் ஆகியவற்றில் புகழ்பெற்ற கோவையில் சிறப்புமிகு இம்மாநாடு நடைபெறுவது பெருமைமிக்க தருணமாகும் என்று சிஎம்ஏ டிசிஏ ஸ்ரீனிவாச பிரசாத், தலைவர், ஐசிஎம்ஏஐ முதன்மை புரவலர் தெரிவித்தார்.